இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபத்தி இரண்டு பதினொன்று. நீங்கள் சியோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் பூமியின் கடையாந்தரம் வரைக்கும் கூறுகிறார். ஆமேன். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு ரட்சிப்பு வருகிறது என்று. அல்லாமலும் அவர் அளிக்கும் பலனும் அவர் செய்யும் பிரதிபலனும் அவருக்கு முன்பாக வருகிறது என்று. யாருக்கெனில் உலகத்தின் கடையாந்தரம் வரைக்கும் இருக்கும் சியோன் குமாரத்திகளுக்கு. சியோன் குமாரத்திகள் யாரெனில் சியோனாகிய தேவ சமூகத்தை விட்டு விலகாமல் இருப்பவர்கள். எனவே தேவன் சொல்லுகிறார், உலகத்தின் கடையாந்தரம் வரைக்கும் இருக்கும் ஜனத்தில் யார் அவருடைய சமூகத்தை விட்டு விலகாமல் சியோன் குமாரத்திகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தின் முடிவில் ரட்சிப்பும் அவர்கள் தேவனுக்காக செய்த காரியத்தின் பிரதிபலனும் நம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் அவரோடே வருகிறது என்று. எனவே நாமும் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகாமல் சியோன் குமாரத்தியாக வாழ்வோம் என்றால் கிறிஸ்துவின் வருகையிலே அவர் நம்மை ரட்சித்து நமக்கான பலனை அளித்து தம்மோடு சேர்த்து கொள்வார். பூமியின் கடையாந்தரம் வரைக்கும் உள்ள தம்முடைய ஜனங்களை ரட்சிக்கும் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.